bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthiglitz மூலமாக ஆன்மீகம் சார்ந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் என் அன்னை பிரத்யங்கிரா விஷ்ணுமானுடைய ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்கும் கிடைக்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் வாழ்கின்ற காலமே பிறருக்கு தீங்கிழைக்காமலும் மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பு தராமல் வாழ்வது. நமக்கு ஒரு பாதிப்பு வருது, நம் பிள்ளைகளுக்கு ஒரு பாதிப்பு வருது, நம்முடைய பொருளுக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா கலங்கி போகிறோம் இல்லையா, நடுங்கி போகிறோம் இல்லையா, எதிர்த்து போராடுறோம் இல்லையா? அந்த வகையில் தாங்க மற்ற உயிர்களும். அதாவது நாம் என்ன பண்ணுறோம், இந்து தர்மத்தில் மலை மட்டுமல்ல, நதி மட்டுமல்ல, கடல் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் சர்ப்பம், கொடிய சர்ப்பத்தை கூட தெய்வமாக வணங்குறோம். அது ஒரு பண்பாடு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்தது. சிலதுக்கெல்லாம் நம்ம கேட்கலாம், ஏன் எதுக்குன்னு சிலதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. காரணம் என்னன்னா நம்ம நல்லதுக்காக தானே பெரியவங்க சொல்லி வச்சாங்க. ஒன்று ஒன்றுக்கு ஏன் ஏன் என்று கேட்டுக்கொண்டே போனால் அதுக்கு முடிவே இராது. சொல்லுவாங்க பெரியவங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சில தோஷங்கள் சாபங்களாக மாறும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செல்வமே இல்லாமல் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் படாத பாடுபட்டு மறைந்து போவர்களெல்லாம் பார்க்கின்றேன். கடனால தலைமறைவு வாழ்க்கை, குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கின்ற வாழ்க்கை, இல்லறமே இல்லாமல் போய்விடுவதை பார்க்கின்றேன். சொன்னான் அல்லவா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தர். அந்த கடன், இந்த ரணம் ருணம்னு சொல்லுவாங்க. ரணம்னா நோய், அதாவது இனம் புரியாத நோயினால் ஒரு மனிதன் பார்க்கப்பட்டு மருத்துவர் கூட கைவிட்டுருவாங்க, இதுக்கு மேலே இறைவன் தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டால் அது ஏதோ ஒரு தோஷமாக இருக்கலாம், அல்லது அது ஏதாவது ஒரு சாபமாக இருக்கலாம். அந்த சாபம் இன்று நம்மை படாத பாடுபடுத்தும். இப்போ மட்டும் இல்லைங்க, நாம மட்டும் இல்லைங்க, நம்முடைய முன்னோர்கள் செய்த சாப பாவங்கள் கூட நம்மை தோஷமாக மாறி சாபமாக மாறும். குறிப்பாக சொல்ல போனோம்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய இருப்பே இல்லாமல் போய்விடும். பார்ப்பீங்க, சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட மாளிகை கூட கோபுரங்கள் பொன் பொருளோடு வாழ்வதையெல்லாம் பார்க்கின்றோம். நமக்கு அறிவு இருக்குது, திறமை இருக்குது, ஆனால் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, இன்று இல்லாத நிலை. அந்த மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க, குபேர யோகம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லையே கலங்கி இருப்பதற்கு காரணம் ஒரு சாபமாக இருக்கலாம். அது என்ன சாபம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு தாய் கூட ஒரு குழந்தை பிறந்துடுச்சுன்னா ஒரு குறுகிய காலம்தான் பால் ஊட்டி தாளாட்டி சீராட்டி வளர்ப்பார். அது ஒரு காலம். இப்பெல்லாம் தாய் பிள்ளைக்கு பாலூட்டுவதே இல்லாத ஒரு சூழ்நிலையாக போய்விட்டது. அப்போ பிறப்பிலிருந்து இறப்பு வரை நமக்கு பால் தரக்கூடியது பசுதான்.
இன்றைக்கும் பசுவின் பால் தான். அந்த பசு பால் தான் நம்ம இறப்பில் இருந்து நம்மை அந்திம காலம் வரை நமக்கு உதவி செய்கின்றது. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு இது எனக்கு பால் கொடுத்து வளர்த்தா தாய் தெரியும், நமக்கு பால் ஊட்டி வளர்த்த பசு தெரியுமா? ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் நம்மை வளர்க்குறாங்க பசுவின் வடிவத்தில். அதனால தான் அந்த கோமாதாய் எங்களுக்கு குலமாதா என்று பசுவை வணங்குகின்றார்கள். ஒரு பசுவை வணங்கினாலே சப்த ரிஷிகளை வழங்கிய புண்ணியம், நவ கிரகங்களை வழங்கிய புண்ணியம். அதாவது அது மட்டும் கிடையாதுங்க, மூன்று தீகளையும் மூன்று சக்திகளையும் வணங்கிய புண்ணியம். அந்த உடம்புல அத்தனையும் நிறைந்திருந்தாலும் கூட அந்த பசுவின் வழிபாடு, ஒரே ஒரு பசுவுக்கு ஒரு கவளம் புல்லு கொடுத்தா போதும், அந்த பசுவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுத்தாலே இந்த கோசாபத்திலிருந்து நாம் விடுபட்டு விடலாம். அதாவது இந்த பசுமாட்டை இடைஞ்சல் செய்கிறது, அதை வதைப்பது, அதை கொடுமைப்படுத்துவது, அதுக்கு உணவளிக்காமல் மறுப்பது, இதெல்லாம் அது மட்டும் கிடையாது. பசுக்கு மட்டுமல்ல, எந்த விலங்குகளுக்கு பாதிப்பு தந்தாலும் கூட அது அந்த வகையில் நமக்கு அது கோ சாபமாக மாறி குடும்பத்தில் செல்வ நிலையே இல்லாமல் பிறரிடம் சென்று கையேந்துகின்ற நிலையும், ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய தீராத நோயும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் நமக்கு தந்துவிடும். முடிந்தவரை இது இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்தில் எளிய பரிகாரங்க இந்த கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுவிற்கு நம்மால் முடிந்த ஒரு கவலம் அகத்திக்கீரை கொடுப்பது, பசுவுக்கு பாதுகாப்பு தருவது, வீடுகளிலேயோ ரோடுலேயோ அனாதையாக அலைகின்ற அந்த பசுவிற்கு ஒரு பக்கெட்டில் வெல்லம் கலந்து நீர் வைப்பது 7 தலைமுறை சாபத்தையும் தீர்த்துவிடும்.